அப்படி அற்புதமான இந்த தை மாச அமாவாசை கொஞ்சம் குறைச்சு கொஞ்சம் குறைச்சு. இந்த தை மாசத்துல சிறப்புகள் என்னென்னு நம்ம எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நமக்கு தெரியாத சிறப்புகள் கூட எல்லாரும் சொல்லலாம். அமைதிமா, இங்க நின்று பேசாதீங்க. தை மாசத்துல என்னென்ன சிறப்புகள் சொல்லுங்க எல்லாரும். தை பொங்கல் வெள்ளம் எடுத்த உடனே தையின்னு உடனே பொங்கல் தான் இனிப்பா துவக்கணும் ஒண்ணு. அடுத்து தைப்பூசம், ரைட்டு. அடுத்து தை அமாவாசை விசேஷம், ரைட்டு. அடுத்து தை கார்த்திகை, ஆஹா ஆடி கார்த்திகை தான் விசேஷம். தை வெள்ளி, எல்லா தை வெள்ளியும். அடுத்து ஏதாவது விட்டு போயிருக்கா இல்லையா? தை மாசம் ஒன்றும் எல்லா எந்த ஜவுளி கடையிலையும் தள்ளுபடி கொடுக்கலையே. இல்ல இல்ல இல்ல, தை தள்ளுபடி எல்லாம் கிடையாது, ஆடி தள்ளுபடி மட்டும்தான் வந்துடும். சரி சரி சரி. அப்போ தை மாசத்துல பலவிதமான சிறப்புகள் நிறைந்த இந்த மாசம். இந்த மாசத்துல தைப்பூசம் என்பது சித்தர்கள் பெருமானார்களுக்கு விசேஷமான நாள். அந்த நாளிலே முருகனை தரிசனம் செய்வது என்பது மிக அற்புதமான காரியம். தினசரிய எல்லா முருகனையும் கூப்பிட்டு, அறுபடை விட்டு முருகனையும் கூப்பிட்டு மனசார கும்பிடணும். மனசுக்குள்ள கற்பனையில கடவுளை நிறுத்தி கும்பிடணும். அதுதான் தியானம். நீங்க தியானம்னு தன்னை மறக்கிறதெல்லாம் சொல்லுவா பெரிய பெரிய குருஜி அப்படிலாம். முதல்ல தன்னை நினைக்க தெரிந்து கொண்டுதான் பின்னாடி தன்னை மறக்கிற நிலைக்கு போகணும். தன்னை நினைக்க தெரிவதற்கு முதல்ல தனக்குள்ள கற்பனையில கடவுளை கண்முன் நிறுத்தி தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கற்பனை திறன் உங்களுக்கெல்லாம் வேண்டும். ஜோரா கைதட்டுங்க. கடவுளை கற்பனை பண்ணோடனே கண் முன்னால நிக்கணும் கடவுள். அப்படி கற்பனை பண்ணணும், கற்பனை திறன் இல்லையா? கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை நான் மறவேன், அற்புதமாகி நின்ற இல்லையா? என்ன பாடுறா, எப்படி அருமையா பாடுறா அந்த காலத்து பாட்டு. அப்படி அந்த கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை நண்பேன். அப்படி கற்பனையில கண்முன் என்னால நிப்பாட்டி தரிசனம் பண்றது இருக்கே, அது நீங்க நேரிலே போய் தரிசனம் பண்றதை விட கோடி முறை புண்ணியம் உங்களுக்கு. அப்படி அந்த தை மாசத்துல முருகனுடைய தரிசனங்கள்லாம் முடிச்சுட்டு காவடி எல்லாம் நம்ம பகுதி காவடிகள்லாம் பழனிக்கு போயிட்டு வந்துட்டோம், எல்லாம் சிறப்பா இருந்தது. இந்த தை மாசத்துல நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடந்திருக்கிறது. பொங்கல், பொங்கல் யாருக்கெல்லாம் பொங்கல் கொண்டாடுறோம்? பொங்கல் யாருக்கெல்லாம் கொண்டாடுறோம்? பொங்கல் யாருக்கெல்லாம் கொண்டாடுறோம்?
முதல்ல யாருக்கு? சூரியனுக்கு. அடுத்த நாள் பொங்கல் யாருக்கு? மாட்டுக்கு. ரொம்ப பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மாட்டு பொங்கல் வாழ்த்து சொல்லுவா, ஹாப்பி பர்த்டேன்னு, இல்லையா? அது மாதிரி மாட்டுக்கு காளைக்கு என்று சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற பொங்கல் மாட்டுப் பொங்கல். இந்த காளைகள் எப்படி நம்முடைய பூலோகத்துக்கு வந்து உழுக ஆரம்பித்தது என்பது தெரியுமா உங்களுக்கு? ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மேடம். காளைகள் பூமிக்கு எப்படி வந்தது, ஏன் வந்து உழுதது அப்படின்னு. தன்வந்திரி பகவான் காளையை கூப்பிட்டார், நந்தி பகவான. பூலோகத்துக்கு போய் நான் சொன்னதா சொல்லி எல்லாரையும் தினசரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்லு. That means oil bath daily. வாரத்துல ஒரு நாள் உணவு சாப்பிட சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். யார்கிட்ட? காளைகிட்ட சொல்லி அனுப்பிச்சு. காளை வந்து பூலோகத்துல எல்லார்ட்டையும் சொல்லிட்டு போயிடுச்சு. சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் பார்த்தா ஒரே இங்க கூச்சல் குழப்பம், எங்க பார்த்தாலும் உணவு பஞ்சம், ஒரே தலைவிரிச்சாடுது. தன்வந்திரி பகவான் காதுக்கு அந்த சந்தேகம் அது போயிடுது, அவர் காதுக்கு அந்த பிரச்சனை போயிடுது. உடனே காளையை கூப்பிட்டார். நான் உனக்கிட்ட என்ன சொன்னேன், நீ பூலோகத்துல போய் என்ன சொன்னேன்னார். நீங்க சொன்னதை கரெக்டா சொல்லிட்டேன்னார். எப்படின்னு, தினசரி சாப்பிடுங்கோ, வாரத்துல ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்கோன்னு நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டேன்னார். ஏண்டா மவனே, இப்படி ஒரு குழப்பம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பூலோகத்துல அந்த உணவு பஞ்சம்ங்கிறது வராம என்ன செய்யும்? நீ தான் அதுக்கு காரணம். அதனால நீயும் உனது வம்சங்களும் பூலோகத்திலே சென்று நிலத்தை உழுது விவசாயிகளுக்கு உணவு பெருக்கத்திற்கு நீங்கள் எல்லாம் அடிப்படையாக இருந்து வேலை செய்யுங்கள் என்று தன்வந்திரி பகவான் சாபமிட்டு பூமிக்கு காளையை அனுப்பிச்சு. பூமிக்கு காலை வந்துருச்சா? பூமிக்கு காலை வந்துருச்சு. வந்த உடனே ஒரு அக்ரிமெண்ட் போட்டுச்சு மனுஷனை கூப்பிட்டு, உங்களுக்காக முன்னால நாங்க உழுதுகிட்டே போறோம், நீங்க பின்னால விதைச்சுக்கிட்டே வாங்க, சரியா? இப்படித்தான் நடக்கும், இதுதான் முறை, அப்படியே பண்ணிக்கிடுவோம். நான் அப்படியே முன்னாடி போறேன், நீங்க பின்னாடி விதைச்சுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி முன்னாடி வர்றது பூரா எங்களுக்கு, பின்னாடி வர்றது பூரா உங்களுக்கு, மனுஷங்களுக்கு. இதுக்கு ஒத்து அக்ரிமெண்ட் போடுவோமான்னு கேட்டு ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டுட்டாங்க. மனுஷனோட கால அக்ரிமெண்ட் போட்டுச்சு. அந்த அக்ரிமெண்ட் படி பயிரிட்டாங்களா இல்லையா?
மேடம் முக்கியமானது, பயிரிட்டாங்களா இல்லையா? இட்ட உடனே எது முன்னால வருது? பயிர் வருது. அந்த பயிர் வைக்கோலாக யாருக்கு பயன்படுகிறது? மாட்டுக்கு மேல வர்றது. சரி, அடுத்து பின்னாடி என்ன வருது? கதிர் வருது. அந்த கதிர் யாருக்கு? மனுஷாளுக்கு. சரி, அந்த கதிர்ல என்ன இருக்கு? நெல் இருக்கு. அந்த நெல்லு மேல என்ன இருக்கு? உமியும் தவிடும் இருக்கு. அரைச்சா தவிடு. அந்த தவிடு காளைக்கு, அந்த அரிசி மனுஷனுக்கு. சரி, அந்த அரிசி எடுத்து சமைக்க போறோம், அதை கழுவுறோம். அந்த கழுநீர் யாருக்கு? காளைக்கு. அந்த கழுவுன அரிசி நமக்கு. சரி, அதுக்கு அடுத்து சாதத்தை வடிக்கிறோம். வடிச்ச போது முதல்ல எது வருது? வடிச்ச தண்ணி வருது. அந்த வடிச்ச தண்ணி யாருக்கு? வடிச்ச தண்ணி மாட்டுக்கு. சாதம் யாருக்கு? மனுஷனுக்கு. இப்ப புரிஞ்சா எப்படி சாப்பிடணும்னு? சாதத்தை வடிச்சுதான் சாப்பிடணும். குக்கர்ல சாப்பிட்டா சுகர் வரும். யாருடைய அபகரிக்கிறோம்? மாட்டினுடைய அந்த கஞ்சி மனுஷன் ஜீரணிக்க முடியாது. அதை டைலூட் பண்ணி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்டுக்கலாமே ஒழிய, டைரக்டா குக்கர்ல வச்சு அந்த கஞ்சி எல்லாம் இஞ்சி போற மாதிரி அதிலே வடிச்சு சாப்பிட்டமே ஆனால் டைஜஷன் பாதிப்பு தான் சுகர். டைஜஷன் ஆக எது வேணும் நமக்கு? சுரப்பி. என்ன சுரப்பி மேடம்? இன்சுலின். அந்த இன்சுலின் பாதிக்கப்படுறது டைஜஷன் ப்ராப்ளத்தினால. அப்போ முதல்ல என்ன செஞ்சான் ஆங்கிலேயன்? முதல்ல குக்கர் அனுப்பிச்சான், பின்னாடியே சுகர் மாத்திரை அனுப்பிச்சுட்டான். இன்னைக்கு என்ன வியாபாரம் ஆகுது? மெடிக்கல்ல பூரா என்ன வியாபாரம் ஆகுது? சுகர் மாத்திரை தான் வியாபாரம் ஆகுது. நானும் அதை தான் வாங்கி சாப்பிட்றேன் இப்ப. ஆனா நான் வீட்டுல சாதம் வடிச்சு தான் சாப்பிட்றேன். இதை கேட்கறதுக்கு அப்புறமாவது மகளிர் வீட்டுக்காரர்லாம் சௌரியமா இருக்கணும், நாம தீர்க்க சௌமாங்கல்யமா இருக்கணும்னா இனிமே குக்கரை பயன்படுத்தாம சாதம் வடிச்சு வடிச்ச கஞ்சியை பிரிச்சுட்டு சாதத்தை வீட்டுக்காரருக்கு போடுங்க. உங்க தாலி நிரந்தரமா உங்க உடம்புல இருக்கும். நீங்க தீர்க்க சுமங்கலியா இருப்பீங்க. ஆனா ரிஸ்க் எடுக்கிறது யாருன்னு கேக்குறீங்க. கொஞ்சம் குக்கர் பயன்படுத்துறத அவாய்ட் பண்ணிக்கணும். இது ஒரு சயின்டிபிக்கான ஒரு விஷயம். இதை முடிச்சுட்டு காலை இவ்வாறு பூமிக்கு வந்தது. அடுத்து இறைவன் நினைத்தால் எதையும் நடத்தி காட்டும். இறைவனால நடக்க முடியாதது ஏதும் இல்லை. அப்படி இறைவன் நினைத்து நடத்தி காட்டிய அற்புதமான விஷயம் நடந்தது ஒரு தை அமாவாசை நாளிலே. எங்கே? திருக்கடையூர்.
திருக்கடையிலே அபிராமி பட்டர், அவர் சுப்பிரமணிய கணபாடிகள். அவர் வேதம் படித்த அந்த நிலவிலே கற்பனையிலே நான் சொன்ன மாதிரி கற்பனையிலே முருகனை பாருங்கோ என்று சொன்ன போது சொன்ன மாதிரி கற்பனையிலே முழு நிலவினுடைய தேஜஸாக அம்பாளை கற்பனை பண்ணி கொண்டு உட்கார்ந்திருக்கார் கோவில்ல. அப்படி தியானத்துல இருக்கும்போது அவரை பிடிக்காத சிலர் சரபோஜி மன்னன் வரும்போது இங்க பாருங்க மன்னர் வர்ற, அவன் மதிக்காம உட்கார்ந்திருக்கான் பாருன்னு கோல் மூட்டுறான். அப்படி கோல் மூட்டினோடனே மன்னர் அபிராமி பட்டரை பாக்குறார். பாருங்க உங்களை மதிக்காம உட்கார்ந்துருக்கான்னு பக்கத்துல உள்ளவ கோல் மூடுறான். அவர் கேட்கிறார், இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு. நல்ல பூர்ண அமாவாசை. அவர் சொல்றார், அப்படி பார்க்கிறார், அம்பாள் பூர்ண நிலவா அவருக்கு தெரியுறான். தெரிஞ்ச உடனே சொல்றார், இன்னைக்கு பௌர்ணமி. மௌனே, ராஜாவையே மதிக்காம பதில் பேசுறியா? இன்னைக்கு ராத்திரி வருவேன், 4 கயரை கட்டி 4 கம்பை கட்டி உன்னை மேல நிப்பாட்டிட்டு கீழே அக்னியை வளர்ப்பேன். 1 மணி நேரம் டயம், 1 மணி நேரத்துக்குள்ள இன்னைக்கு இரவுல நிலவு வரலைன்னா அந்த அக்னிக்கே உன்னை இரையாக்குவேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான் மன்னர். அது கூட அவருக்கு தெரியல. அப்படியே உட்கார்ந்து அம்பாளை பூர்ண நிலவா கற்பனை பண்ணிட்டு இருக்கார். அப்புறம்தான் எல்லாரும் அவரை எழுப்பி ஆசுவாசப்படுத்தி மன்னர் இவ்வாறு சொல்லியிருக்கார், நீ என்ன பண்ண போறேன்னு. என்னை முழு நிலவாக சொல்ல சொன்னது அம்பாள், பௌர்ணமி என்று சொல்ல சொன்னவள் அம்பாள். அதனால இன்றைக்கு வானிலை நிலவு தோன்றும், நான் அம்பாள்கிட்ட பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். போயிட்டு நைட்டு வந்தார், கட்டையில ஏத்தி மேல நிப்பாட்டி அக்னியை கீழே ஏத்திட்டான். ஏத்திட்டா அப்பதான் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதி பாடுறார். மேல அக்னி மேல நின்னபடி. அப்படி 79வது பாடல், அந்தாதி 100 பாட்டு, 79வது பாடல் பாடிக்கிட்டு இருக்கும் போதே அபிராமி நேரிலே தோன்றி தன் தாடகத்தை விட்டெறிந்து பூமிக்கு மேலே நிலவை வானிலை விட்டெறிந்து நிலவாக முழு நிலவாக காட்சி அளித்த நாள் இந்த தைஅமாவாசை. அந்த அற்புதம் நடந்தது இந்த தைஅமாவாசை. அப்படிப்பட்ட அந்த திருக்கடையூர் ஸ்தலத்துல எல்லாரும் திருமாங்கல்யம் தாரணம் செய்து கொள்வது மிகுந்த சிறப்பு. சாரும் கூட இப்ப சொன்னார், நாங்க பீமரத சாந்தி அங்க செஞ்சுக்க போறோம்னு. என்னுடைய வாழ்த்துக்கள். முடிஞ்சா வந்து கலந்துக்கிறேன், எப்படின்னு தோது பார்க்கிறேன் கண்டிப்பா. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த திருவிளையாடலை சொல்லி நம்முடைய ஆலயத்தினுடைய விசேஷம் இன்றைக்கு தைஅமாவாசை. இந்த அற்புதமான அமாவாசையும் அன்னதானத்தையும் காரைக்குடி நம்முடைய கவுன்சிலர்கள் தெய்வானை அம்மாவும் கலா காசிநாதன் அம்மாவும் இணைந்து இன்றைய அன்னதானத்தையும் யாகத்தையும் மிகுந்த சிறப்பாக நமக்கு பெரும் மிகுந்த பொருட்செலவிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நீடோடி வாழணும், அவர்களுடைய அஷ்ட ஐஸ்வர்ய பிராப்தி அவங்களுக்கு உண்டாகணும்னு பிரார்த்தனை பண்ணி ஆசீர்வாதம் பண்றேன். அது மாதிரி நம்ம ஆலயத்துல 1008 விநாயகர் பிரதிஷ்டை செய்ய போறோம். எல்லாரும் ஒவ்வொரு விநாயகருக்கு சொல்லியிருக்கேன், முடிஞ்சவங்க ஒவ்வொரு விநாயகர் கொடுத்து அதுல பங்கு பெறுங்கோ. அது ஒரு விஷயம். யூடியூப் சேனல் ஒண்ணு நம்ம ஆலயத்துல ஆரம்பிச்சிருக்கோம், அதை முடிஞ்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மூணாவதா ஞாயிற்றுக்கிழமையிலே காலையிலே 7 மணிக்கு இலவச ஜாதகம் நான் வாட்ஸ்அப்ல சாந்தி தேவிக்கு அனுப்புவேன். சாந்தி தேவி பார்த்து சொல்லுவாங்க. அதை உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சு உங்களுக்கு மந்திர உபதேசங்கள் பண்ணி பரிகாரங்கள் சொல்லி காலம்பர அன்னதானம் டிஃபன் செய்து வைத்து உங்களுக்கு நல்ல ஆறுதல் சொல்லி தைரியம் சொல்லி நீங்க வந்த விஷயம் நல்ல விதமா வெற்றியடைய வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்து உங்களை அனுப்பி வைப்பேன். குடும்பத்திற்கு ஒரு ஜாதகம், குடும்பத்திற்கு ஒரு ஜாதகம் இலவசமா ஞாயிற்றுக்கிழமை காலம்பர 7 மணிக்கு இங்க இருக்கணும். அது மாதிரி குழந்தை இல்லாத தம்பதியினர் ஞாயிற்றுக்கிழமை செவ்வாழைப்பழம் வெண்ணெய் கொண்டு வந்தா பரிகாரம் பண்ணி தருகிறேன். இது வரைக்கும் அம்பாள் கிருபையில ஒரு 6000 குழந்தைகள் பிறந்திருக்கு. அம்பாள் கிருபையில 6000 குழந்தைகள் பிறந்திருக்கு. அதனால குழந்தை இல்லாத தம்பதியினர்கள் அதை பயன்படுத்திக்கோ. இதெல்லாம் சிறப்பான அம்சம். இது போக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். பக்தர்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கா இந்த ஆலயத்தினுடைய நடவடிக்கைகள்ல? அம்பாளுடைய கும்பாபிஷேகமும் விரைவில் நடக்கணும். அதற்கான ஏற்பாடுகளையும் நீங்க எல்லாரும் செய்யணும்னு நான் பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன். இதோடு என்னுடைய இந்த சிற்றுரையை நிறைவு செய்து இந்த யாக மேடைக்கு அந்தணர்களை, வேத விற்பனர்களை யாகத்தை தொடர்ந்து நடத்த அழைக்கிறேன். விக்னேஷ் கணபாடிகள், ஹரிஹர கணபாடிகள் யாகசாலைக்கு வரவும். ஜெய் பிரத்யங்கிராம், ஜெய் பிரத்யங்கிராம், ஜெய ஜெய பிரத்யங்கிராம், சத்யம் பிரத்யங்கிராம், சர்வம் பிரத்யங்கிராம், ஜெய் பிரத்யங்கிராம், ஜெய ஜெய பிரத்யங்கிராம், சத்யம் பிரத்யங்கிராம், சர்வம் பிரத்யங்கிராம், ஜெய்.